அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஐயையோ, நேற்று ஒரு பிஜேபியில் அமர் பிரசாத் ரெட்டின்னு ஒருத்தர் இருக்காருல்ல, எடப்பாடி பழனிசாமியை வச்சு கிளி கிளின்னு கிழிச்சிட்டாருங்க. நம்மளாம் சாப்பிட்டுட்டு தட்டை கழுவும் போது பார்த்தீங்கன்னா தட்டை 2-3 தடவை கழுவி கழுவி ஊற்றுவோம். அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமியை அந்த மனுஷன் கழுவி கழுவி ஊற்றிட்டாரு. உண்மையான அதிமுக தொண்டன்லாம் வந்து ரொம்ப வெக்கப்படுறான், வேதனைப்படுறான். என்ன செய்யறது, கழுதைக்கு வாக்கப்பட்டுட்டான், முன்ன போனா கடிக்குது பின்ன போனா உதையுது அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு அதிமுகவுடைய சூழ்நிலை இருக்குது. ஆனா இப்படியெல்லாம் வந்து ஒரு மனுஷனை கழுவி ஊத்துவாங்களா அப்படிங்கிறத நினைச்சு பார்க்க முடியல. அந்த அளவுக்கு ஊத்துறாரு. எப்படி இருந்த கட்சி பாருங்களேன். ஒரு அம்மா வந்து மறையும் போது ஆட்சியை கையில கொடுத்துட்டு போனாங்க, நீங்க நல்லபடியா பாத்துக்குங்க அப்படின்ட்டு. ஆனா எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஆட்கட்ட அதை சிக்கிச்சு இன்னைக்கு அதிமுக கட்சியை யார் யாரெல்லாம் பேசுறாங்க பாருங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த நிலைமைக்கு அதிமுகவை ஆக்கிட்டாரே அப்படின்ட்டு. அவர் பட்டியலிடுறாரு, அமர் பிரசாத் ரெட்டி பட்டியலிடுறாரு. நீங்க ஓபிஎஸ்க்கு துரோகம் பண்ணிட்டீங்க, டிடிவி தினகரனுக்கு துரோகம் பண்ணிட்டீங்க, இது சசிகலாவுக்கு துரோகம் பண்ணிட்டீங்க. 4 ஆண்டு காலம் ஆட்சி நடத்துறதுக்கு எங்க இது நரேந்திர மோடி அவர்கள் வந்து அள்ளி அள்ளி கொடுத்தாங்க. அந்த பிஜேபியும் இன்னைக்கு வந்து துரோகம் பண்ணிட்டீங்க. ஒரு துரோகத்துக்கு மொத்த உருவம் யாருன்னா எடப்பாடி பழனிசாமி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு உடச்சிட்டார். அவங்க பக்கத்துல இருக்கிற அவங்க கொங்கு மண்டலம்னு சொல்றாங்க, அந்த கொங்கு மண்டலையே அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்கலங்க, அங்கேயே மரியாதை போச்சு, அதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடையில பேசுறாரு. யாருக்கு வந்து உண்மையா இருந்திருக்காரு எடப்பாடி பழனிசாமி? இதெல்லாம் எதுக்காக பேசுறாங்கன்னா, கலைஞருக்கு வந்து இப்ப அந்த நாணயம் வெளியிட்டாங்க இல்லையா, 100 ரூபா நாணயம். அப்ப எடப்பாடி பழனிசாமி ஏதோ ஒண்ணு பேசியிருப்பாரு போல. அது அவரு எடப்பாடி பழனிசாமி கிராமத்துல ஒண்ணு சொல்லுவாங்க, வாயை கொடுத்து இதாங்க மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி கதை தான் எடப்பாடி பழனிசாமி ஏதாவது ஒண்ணு பேசிட்டு போயிடுறது. அப்ப பின்னாடி இருந்து எவனா ஒருத்தன் சாத்து சாத்துன்னு சாத்துவான், அதை ட்ரெண்டிங் பண்ணி விட்டுருவான். அது மாதிரிதான் எடப்பாடி பழனிசாமி ஏதோ திமுகவும் பிஜேபியும் மறைமுகமா கூட்டணி இருக்குன்னு சொல்லியிருப்பார் போல. அதுக்கு தான் காட்டமா வச்சு அமர் பிரசாத் ரெட்டி செம்மையா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் பிரஸ் மீட்ல வேற நடத்தி, அந்த பிரஸ் மீட்ல வேற என்ன பேசுறாரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி ஒரு துரோகிங்க அப்படின்ட்டார். எடப்பாடி பழனிசாமி ஒரு துரோகி. இன்னைக்கு தொண்டர்கள்லாம் யாரை எதிர்பார்க்கிறாங்க தெரியுமா? தொண்டர்களா இருக்கட்டும், நிர்வாகிகளா இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஓபிஎஸ் தான் அதிமுகவுடைய தலைமை பொறுப்புக்கு வரணும்னு சொல்லிவிட்டு எல்லாருமே நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா பேசுறாரு. இதை யாராவது பேச முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அவர் அமர் பிரசாத் ரெட்டி சொல்றாரு, இன்னும் வரைக்கும் அங்கே அதிமுக இருக்க முன்னாள் அமைச்சர்கள் நிர்வாகிகள் எல்லாம் என்னோட தொடர்புல தான் இருக்கிறாங்க. இப்போ சமீப காலமா பாருங்களேன், விஜயபாஸ்கரும் எஸ்பி வேலுமணியுமே அதிகமா வந்து எடப்பாடி பழனிசாமி கூட போறதே இல்லை அப்படின்னு சொல்லியும் பேசுறாரு. அவங்க எல்லாருமே யாரை தலைமை பொறுப்புக்கு வரணும்னு நினைக்கிறாங்கன்னா ஓபிஎஸ் தாங்க தலைமை பொறுப்புக்கு வரணும் அப்படிங்கிறத எல்லாருமே நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ப்ரெஸ் மீட்ல வந்து சொல்றாரு. இனிமே வந்து பிஜேபி பத்தி பேசுறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தகுதியே கிடையாதுங்க. அதுவும் ஒரு விஷயத்த என்ன சொல்றாரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரே ஒரு தகுதி இருக்குங்க அப்படின்னாரு. அப்படி வேற ஏதோ நல்ல தகுதியைத்தான் நம்ம சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தா அவர் என்ன சொல்றாரு, துரோகம் பண்றது, சூழ்ச்சி பண்றது, காலவாரி விடுறது, இந்த தகுதி மட்டும்தாங்க எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருக்கு, வேற தகுதி எதுவுமே கிடையாதுங்க. நம்மளாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டியதா இருக்குல்ல. ஒரு எப்படி ஒரு கட்சி, ஒரு மக்களுக்கு தொண்டான்ற கட்சியை இப்படி எடப்பாடி பழனிசாமி வந்து நாசக்கடாக்கி விட்டாரு அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லா நிர்வாகிகளும் கஷ்டப்படுறாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு கொண்டு வந்துட்டோமே அப்படிங்கிறத எல்லாருமே இப்பதான் கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்பட்டு தானே ஆகணும், வேற ஒன்றும் வழி இல்லை. இப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ரெட்டலை இருக்கு, எடப்பாடி பழனிசாமி கூட இப்போ போனோம்னா ஜெயிச்சிடலாம்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. அதை கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. ஏன்னா ரெட்டலை வந்து யார்கிட்ட இருக்குன்னு தானே முக்கியம். எடப்பாடி கேட்ட இருந்தால் ஜெயிச்சிட முடியுமா? முடியாதுல்ல. அதே மாதிரிதான் அவர் ஒவ்வொரு வார்த்தைகளும் பேசும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அதிமுக தொண்டனுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கிற மாதிரி தான் அது இருக்குது. இப்படியும் ஒரு அதிமுகவை இந்த நிலைமைக்கு கொண்டு போய் சேர்த்துட்டாரே எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கரெக்டா பிஜேபி வந்து கரெக்டா காய் நகர்த்துறாங்க. எப்படி நகர்த்துறாங்கன்னா, நாங்க தாங்க எதிர்கட்சி, எடப்பாடி பழனிசாமிலாம் கிடையாதுங்க. ஏதோ நம்ம எம்எல்ஏக்கள் வந்து சட்டசபையில் அதிகமாக இருக்கிறனால எதிர்கட்சி ஆயிடலாமா, மக்கள் எங்களை அங்கீகரிச்சுட்டாங்க அப்படிங்கிறாரு அமர் பிரசாத் ரெட்டி. அதிமுகவுடைய நிலைமை எடப்பாடி பழனிசாமி தலைமையில எப்படிலாம் சீரழியுதுன்னு பாருங்களேன். எல்லாம் கால கொடுமை. பார்ப்போம் நண்பர்களே, கொஞ்சமா நீங்களாவது முடிச்சுக்கிட்டு இருங்க.